ஓகே, Bhagavad Gita ரெண்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். பிரசாதே
பிரசாதே
சர்வ துக்கானாம்
சர்வதுக்கானாம்
ஹானிர்
ஹானிர்
அஸ்யோபஜாயதே
அஸ்யோபஜாயதே
பிரசன்ன சேத சேதசோ
பிரசன்னசேதசோ
ஹ்யாசு
யாசு
புத் புத்திஹி
புத்தி
பர்யவதிஷ்டதே.
பர்யவதிஷ்டதே.
பிரசாதே சர்வ துக்கானாம்
பிரசாதே சர்வதுக்கானாம்
பிரசாதே சர்வ துக்கானாம்
பிரசாதே சர்வதுக்கானாம்
ஹானிர் அஸ்யோபஜாயதே
ஹானிரஸ்யோபஜாயதே
ஹானிர் அஸ்யோபஜாயதே.
ஹானிரஸ்யோபஜாயதே
பிரசன்ன சேதசோ ஹ்யாசு
பிரசன்னசேதசோ
பிரசன்ன சேதசோ ஹ்யாசு
பிரசன்னசேதசோ
புத்தி பர்யவதிஷ்டதே
புத்தி பர்யவதிஷ்டதே
புத்தி பர்யவதிஷ்டதே.
புத்தி பர்யவதிஷ்டதே.
ஆ, யாராவது படிக்கிறீங்களா? சின்ன
மாதாஜி அவங்க படிக்கிறீங்களா
ஆ படிங்க. ஜெயலட்சுமி மாதாஜி.
படிக்கிறாங்களா? நான் படிக்கலான்னு.
ஆ ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க, மாத்தி மாத்தி படிப்போம். ம்.
ஆ சரி சரி. பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோ பர்யவதிஷ்டதே பிரசன்னசேதசோ புத்திஸ்பர்யவதிஷ்டதே. இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தி உற்றவனுக்கு ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவதில்லை. இத்தகைய திருப்தி உற்ற உணர்வில் அவனது பக்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது.
அவனது புத்தி அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. Thanks Mataji. Hare Krishna. So இது மூவகை துன்பங்கள்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அது யாருக்கு ஞாபகம் இருக்கு? மூவகை துன்பங்கள்.
யாருக்காவது?
பிறவி, மூப்பு, இறப்பு.
ஆஹா, இல்லைங்க மாதாஜி. அது வந்து பிறப்பு இறப்பு வயோதிகம் வியாதி அந்த நாலு ஜென்ம கர்ம, ஐ மீன் சாரி ஜென்ம மிருத்யு ஜ- ஜரா வியாதி அந்த நாலு விஷயங்கள் வேற. இது வந்து அதுவும் துன்பங்கள் தான்.
ம்.
அதுவும் நாலு வகை துன்பங்கள் தான் நமக்கு எல்லாத்துக்குமே. அது ஒருத்தங்க ஜென்மம்னு பிறந்தாலே இந்த நாலு வகை துன்பங்கள் இருக்குங்கிறத பாக்குறோம்.
ம்.
மூணு வகை துன்பங்கள்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
மொத்தம் ஏழு நம்மளுக்கு. இதனால நம்மளுக்கு வந்து இந்த ஜட உலகில வந்து நம்மளுக்கு பாதிப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். பிறக்கிறது பிறக்கிறதே ஒரு துன்பம் தான். பிறந்ததுனால வர துன்பங்கள் இத்தனை இருக்கு இல்லையா? மொத்தம் வந்து ஏழு. அதுல நாலு வந்து இப்ப நம்ம சொல்லியாச்சு. ஜென்மம், மிருத்யு, ஜரா, வியாதி இல்லைங்களா? பிறப்பு, இறப்பு, வயோதிகம், வியாதி. மூவகை துன்பங்கள் என்னது? யார் யாருனால துன்பங்கள்?
ஹரே கிருஷ்ணா.
ஆஹ் சொல்லுங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
ஆஹ் சொல்லுங்க.
தன் தன்னாலேயே உண்டாகிற துன்பம்.
ஆ வெரி குட், கரெக்ட். ம்
அதுக்கப்புறம் ஆஹ் ஆத்மாவால, ஐ மீன் விதின்னு சொல்றோம் இல்லையா, அது கடவுளாக உண்டாக்கப்படுறது.
ஆஹா கரெக்ட். ஆ
இன்னொன்னு நம்ம சுத்தி இருக்கிறவங்களால உண்டாகிற துன்பம்.
Very good. ஆ correct correct. ஆ மூணு துன்பங்கள் வந்து மாதாஜி கரெக்டா சொன்னாங்க. ஆதி ஆத்மீக, அதுல ஒன்னே ஒண்ணு ஆட் பண்ணிக்கணும். என்னன்னா நம்மளோட உடலாலையும் நம்மளோட மனத்தாலையும் வர்ற துன்பம் ஒண்ணு, ஓகேங்களா? நம்மளாலேயே வர துன்பம்னு சொல்லிக்கிறோம் பாத்தீங்களா? அதுல வந்து ரெண்டா பிரியுது. ஒண்ணு நம்மளோட உடல்னாலேயே உடல் ரீதியா பிரச்சனைகள் வரலாம். அடுத்தது நம்மளோட மனம் ரீதியா சில பிரச்சனைகள் வரலாம் இல்லையா? அது வந்து அது ரெண்டும் சேர்த்து ஒரு துன்பம். ரெண்டாவது வந்து மத்தவங்கனால துன்பங்கள் வர்றது இல்லையா? மத்தவங்கனால நம்மளுக்கு அவமானம் வரலாம், இல்ல கொ- நான் சொன்ன மாதிரி கொசுக்கடி, இல்ல ஏதாவது அபாயம் வர்றது, இல்லைன்னா நம்ம வே- கூட வேலை செய்யறவங்க நம்மள டென்ஷன் படுத்துறது, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க டென்ஷன் படுத்துறது, இந்த மாதிரி சில ஆஹ் துன்பங்கள் வரலாம் மத்தவங்கனால. இன்னொன்னு தெய்வங்கள். தெய்வம்னு சொல்றது பகவான் கிருஷ்ணர் இந்த இடத்துல நம்ம சொல்லல, தேவி தேவர்கள் இருக்காங்க இல்லையா? அதாவது இந்த இயற்கைய பிரகிருதி இதெல்லாத்தையும் மேனேஜ் பண்றாங்க பாத்தீங்களா? சூரிய பகவான் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான வெளிச்சம் கொடுக்கறது, அஹ் சக்தி கொடுக்கறது. சந்திர பகவான் வந்து காய்கறி பழங்கள் இதுக்கெல்லாம் தான் அந்த ருசிய கொடுக்கறது, அந்த நரிஷ்மெண்ட் கொடுக்கறது. அந்த மாதிரி ஒவ்வொரு தேவி தேவர்களுக்கு வருணா வந்து தண்ணியை பாத்துக்கிறது, இந்திரா மழை கொடுக்கறது. ஆஹ் அந்த மாதிரி ஒவ்வொரு தேவி தேவர்களுக்கும் ஒவ்வொரு உத்தியோகம் இருக்கும், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். பெரிய ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்னா அது கீழே டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் இது அடுத்து எனர்ஜி டிபார்ட்மெண்ட் ஏதாவது இருக்கும், ஃபோன் டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி நிறைய கம்யூனிகேஷன்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்னு இருக்கும் இல்லையா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் மேனேஜிங் டைரக்டர், அந்த மாதிரி சிஇஓ, இல்ல அந்த பர்டிகுலர் ஆஃபீஸ்க்கு சீஃப் செக்ரட்டரி, அந்த மாதிரி யாராவது இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான் பகவான் கிருஷ்ணருக்கு கீழே இந்த தேவி தேவர்களுக்குன்னு சில டிபார்ட்மெண்ட் இருக்கும். அப்ப அவங்க அதைய வந்து எடுத்து பண்றாங்க. இப்ப மழை வருது, இப்போ நம்ம கோ இது தாம் என்னது இந்த லீலை பார்த்தோம்ல, கிருஷ்ண லீலையில வந்து அந்த கிரிகோவர்தன லீலையில பார்த்தோம்னா இந்திரன் வந்து மழைய வந்து வெள்ளம் போல வர வைப்பாரு இல்லையா? கிருஷ்ணர் மேல இருக்கிற அந்த பொறாமையில அந்த மாதிரி ஒரு தவறு செய்வாரு. அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டுருவாரு. பட் அது பண்ணும்போது வெள்ளம் வரும். அப்ப அந்த வெள்ளம் வந்து வர்றது வந்து அந்த ஒரு ஒரு பர்டிகுலர் தேவி தேவர்களோட வேலை அப்படின்னா அது சரியான இடத்துல சரியான காரணத்துக்காக அது பண்ணுவாங்க இல்லையா? சில இடங்கள்ல எல்லாமே கர்மா ரீதியா தான் அது நடக்கும். கர்மா ரீதியா தான் அவங்களே அந்த வேலைக்கு வந்திருப்பாங்க இல்லையா? அவங்க பண்ண புண்ணிய கர்மாக்கு தகுந்த மாதிரி பாப கர்மாக்கு தகுந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல நம்ம இருக்கிறோம், ஒவ்வொன்றும் நம்ம அனுபவிக்கிறோம். அதே மாதிரிதான் இந்திரன் ஆகட்டும், சந்திரன் ஆகட்டும், சூரியன் ஆகட்டும், அவங்க பண்ண சில புண்ணியங்கள்னால பல புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும் அந்தந்த உத்தியோகத்துக்கு வரணும்னா, அவ்வளவு பெரிய உத்தியோகத்துக்கு வரணும்னா. சோ அவங்க எல்லாம் அந்தந்த வேலையில இருக்காங்க. அப்ப அந்த வெள்ளம் வர்றது, இப்போ மழை அதிகமா வர்றது, தேவைக்கு அதிகமா வர்றது, இதெல்லாமே ஒரு துன்பம் தான் நமக்கு. ஆனா அதுக்கு கர்மா ரீதியா பார்த்தா அது சரியாதான் நடந்திருக்கும், அவங்க கரெக்டான வேலையை தான் பண்றாங்க. மேலோட்டமா பார்த்தோம்னா நமக்கு வந்து எல்லாமே துன்பமா தெரியும் இல்லையா? சோ இப்ப இந்த மூணு துன்பங்கள்ல இதுதான். இப்ப என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இங்கன்னா, கிருஷ்ண உணர்வுல வந்து திருப்தியா இருக்கிறவங்களுக்கு, திருப்தியுற்றவனுக்கு ஜட உலகின் மூவ மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவதில்லை. இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. சோ இதெல்லாமே திருப்பி திருப்பி புத்தி யோகத்துலதான் வருது இல்லைங்களா? அப்ப நம்ம அந்த புத்தி யோகம் வந்து நிலை பெ புத்தி வந்து நிலை பெற்று இருக்கணும்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி விருப்பு வருது, வெறுப்பு வருது, ஆசை, ஆஹ் சில இடத்துல கோபம், ஆஹ் சில இடத்துல நம்மளுக்கு பிடிச்சது நடக்குது, சிலது பிடிக்காது நடக்குதுன்னு இத்தனை விஷயங்கள் துவந்தங்கள் நம்ம பௌதிக லோகத்துல மாறி மாறி பார்த்துக்கிட்டே தான் வரும். ஒரு செய்தி கேட்கிறோம், அது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு சந்தோஷம். இதே பிடிக்காத செய்தி இல்ல யாராவது பத்தின செய்தி நமக்கு பிடிக்காத விஷயம் அப்படிங்கும்போது வெறுப்பு. இது மாறி மாறி வரும்போது நம்மளுக்கு மன அமைதிங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும் தினசரி இல்லைங்களா? அப்ப இந்த மன அமைதி நம்மளுக்கு நிரந்தரமா கிடைக்கணும்னா நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், பக்தியில இருக்கணும். பக்தியில வர வர என்ன ஆகும்னா நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி துவந்தங்களோட தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும், படிப்படியா குறைஞ்சு அதுக்கப்புறம் நிரந்தரமா அது இல்லாம போயிரும். எப்பவுமே பகவானை பத்தியே யசோதா இருக்காங்க, நந்த மகாராஜ் யசோதா இருக்காங்கல்ல, வளர்ப்பு தாய் தந்தை, கிருஷ்ணரோட ஆஹ் விருந்தாவன் லீலையில வருவாங்க இல்லையா? இப்ப அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களோட வருத்தம் எல்லாம் என்னவா இருக்கும்னா, ஆஹ் யசோதா அம்மாக்கு காலையில தயிர் சாதம் எல்லாம் கட்டி மத்தியானம் லஞ்சுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க கிருஷ்ணருக்கு. ஆனா ஸ்நாக்ஸ் எல்லாம் பலகாரம் எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க, அது தனியா ஸ்நாக் டைமுக்கு. லஞ்சுக்கு எப்பவுமே தயிர் சாதம் தான், எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. கிருஷ்ணர் போனதுக்கு அப்புறம் ஒரே வருத்தமா இருக்கும், இன்னைக்கு எந்த அசுரம் வர போறானோ, என் குழந்தைய என்ன பண்ண போறானோ அப்படிங்கிற பயம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அவங்களுக்கு வந்து அவங்கள பத்தி கவலை எல்லாம் இருக்காது. இப்ப நம்மளோட எண்ணங்கள் வந்து முழுக்க முழுக்க கிருஷ்ணர்கிட்ட இன்னும் போகாதனாலதான் நம்ம இன்னும் பூலோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நம்மளோட எண்ணங்கள் வந்து நம்மளை பத்தின கவலை தான் அதிகமா இருக்கும். இப்ப பக்தியில முன்னேறாத வரைக்கும், முதிர்ச்சி அடையாத வரைக்கும் நம்மளோட எண்ணங்கள் எதை நோக்கி போகும்னா, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க, நம்ம நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாமே உடல் ரீதியான சம்பந்தத்துலதான் இருக்கும். இப்ப என்னோட குழந்தைங்க, என்னோட மக்கள், என்னோட உறவினர்கள், இவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கணும், என் நாடு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அந்த அந்த சுத்து வட்டாரத்துக்குள்ளேயே தான் நம்ம இருப்போம். பகவானை பத்தி எல்லாம் அவரோட சந்தோஷம், அவரு நல்லா இருக்கணும், அவருக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுன்னு திங்க் பண்ற அளவுக்கு நம்ம இன்னும் இந்த ராகனுக பக்திக்கு இன்னும் வரல. வைத்திய சாதன பக்தியை நம்ம முதல்ல அந்த விதிப்படி நம்ம சாதனை பண்றோம். சாதனானா பக்தி வழிமுறைகளை ஃபாலோ பண்றது, தினசரி சாண்டிங் பண்றது, கிருஷ்ண கதை கேட்கறது, கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ண உணவை சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், கிருஷ்ணரை பத்தி படிக்கிறது, புஸ்தகம் எல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கிருஷ்ணரை பத்தி படிக்கிறது. அப்ப அத மாதிரி படிப்படியா பண்ண பண்ண நம்மளுக்கு அதாவது ஏதாவது பிரச்சனைனா இல்லைன்னா நோம்பினா நல்ல நாள்னா மட்டும் நம்ம பக்தி பண்றது இல்ல, எல்லா நாளும் தினசரி நம்ம வந்து அனுதினமும் சததம் கீர்த்த யந்தோமம் சதா கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருக்கிறது, அவரை பத்தியே நம்ம ஆஹ் அவரோட உணர்விலேயே இருந்து அவரை பத்தியே நினைச்சு அவரை பத்தியே பேசுறது, அவரை பத்தியே கேட்கறது, அந்த மாதிரி நம்ம கொண்டு போக கொண்டு போக கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ராக அணுக பக்த அந்த ஆட்டோமேட்டிக்கா ஸ்பான்டேனியஸ் லவ்னு சொல்லுவாங்க. இப்ப குழந்தைக்கு வந்து தாய் வந்து சொல்லி கொடுக்க வேண்டாம், தாய்க்கு யாரும் இந்த மாதிரி குழந்தைக்கு பசிக்கும்மா சாப்பாடு கொடு, குழந்தைக்கு இது பிடிக்கும்மா இதை பண்ணி கொடுன்னு யாரும் தாய்க்கு போய் அறிவுரை பண்ண வேண்டாம். தாய்க்கு தெரியும். ஒரு நல்ல தாய்க்கு வந்து தன்னோட குழந்தைக்கு என்ன பண்ணணும், எப்ப என்ன கொடுக்கணும், எதை கொடுக்க கூடாது எல்லாமே தெரியும். அதுவும் அன்பை வந்து அந்த தாய் வந்து தன்னோட குழந்தைகிட்ட இருந்து திருப்பி எதிர்பார்க்க மாட்டா, தானா செய்வா. அது திருப்பி வரும்போது அவளுக்கு ரொம்ப பூரிப்பு சந்தோஷம் எல்லாம் வரும் தான் இயற்கையா. ஆனா அது அதுக்காக தான் இவ செய்யறான்னு இல்ல இல்லையா? அந்த மாதிரி அந்த ஆட்டோமேட்டிக்கா வர்ற அந்த இயல்பான லவ் எப்படி ஒரு தாய்க்கு அந்த குழந்தை மேல வருதோ அதே போல நமக்கு பகவான் மேல அந்த அன்பு ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த நேரத்துல பகவானுக்கு பசிக்கும், நான் ஏதாவது கிருஷ்ணாவுக்கு பசிக்கும், நான் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு.
இந்த இது இவருக்கு பிடிக்கும். இப்ப நந்த மகாராஜும் சரி யசோதாவும் சரி அவங்க பயந்துக்குவாங்க, என்னாவது கிருஷ்ணருக்கு ஆயிருமோ, எந்த அசுரனாவது வந்து தாக்கிடுவானோ, ஆஹ் கிருஷ்ணர் என்ன பண்றான் இந்த நேரத்துல, சாப்பிட்டானா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டானா, மதியானம் லஞ்ச் சாப்பிட்டானா, ஏதாவது காட்டு விலங்குகள் ஏதாவது பண்ணிருச்சோ, இவன் ரொம்ப குதிச்சு ஏதாவது ஆஹ் உடம்புக்கு முடியாம இருக்கோ, டயர்டா இருப்பானோ அப்படின்னு சொல்லி இத பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வர்றப்ப நான் நல்லா பால் பலகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு கடையும் போது கூட கிருஷ்ணரை பத்தியே பாடிட்டு கடை கடைவாங்க. தயிர் கடையிறது ஒரு அழகா ராகம் தாளத்தோட அது பா அதுக்காக மியூசிக் எல்லாம் பேக்ரவுண்ட்ல இருக்காது, ஆனா அந்த வளையல் சத்தமே ஒரு மியூசிக்கா வரும். அதே மாதிரிதான் ராதாராணிக்கும், ராதாராணியும் கிருஷ்ணரை நினைச்சு அஹ் தயிர் கடையும் போது அதே மாதிரிதான் அவங்கள நினைச்சு பாடிட்டே பண்ணுவாங்களாம். அப்ப அந்த வளையல் சத்தமே அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கா வருமா, அழகா இருக்குமா அது கேட்கறதுக்கு கூட. நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி தெரியும்னா ஆச்சாரியர்கள் சொல்லும் போதுதான் நமக்கு தெரியுது இல்லையா? அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு அந்த திவ்யமான அந்த கண்கள், இந்த திருஷ்டின்னு சொல்லுவாங்க, ஞான திருஷ்டி, அந்த மாதிரி அந்த திவ்யமான பக்தி மூலியமா கிடைக்கிற அந்த தர்சனங்கள் மூலியமா அவங்க நமக்கு சொல்றாங்க என்ன நடந்திருந்தது, என்ன நடந்தது, அவங்களோட உணர்வுகள் எந்த மாதிரி உன்னதமா இருந்துச்சு, நம்ம எந்த வழியில நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் இதெல்லாம் சொல்லப்படுது இல்லைங்களா? சோ அதுதான் ஸ்லோகம் வந்து அறுபத்தி அஞ்சு. நம்ம அதுல திருப்தியோட இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் வரும்போது நம்ம அதை வந்து ஈஸியா கடந்து போயிருவோம். அதனால உட்கார்ந்து மனம் நொந்து நம்ம அதை பத்தி நினைச்சு வருத்தப்பட்டுட்டு எல்லாம் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுதான் அறுபத்தி அஞ்சாவது ஸ்லோகம். நம்ம இதோட அறுபத்தஞ்சு முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.